வணக்கங்க.
வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க.
நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது.
நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அப்படியே எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவனர்களால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க.
நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க.
இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நீங்கள் அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க.
நீங்களும் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா தாராளமாக அனுப்பலாம். கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டுமே பார்த்து கொடுத்துட்ருக்கனால அவங்களில் இருக்கக்கூடிய விஐபி, விவிஐபிகளுக்கும் அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் you ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாமே வாட்ஸ்அப்லேயே போட்டு விட்ருவோம்.
அது மட்டும் இல்லாமல் கொங்கு வெள்ளாள கவுண்டரை சேர்ந்த டாக்டர் வரன்களுக்கும் நாங்கள் அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
நீங்கள் வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. இருந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் உங்களுடைய மொபைல்லேயே பார்த்து எடுத்துக்கலாங்க.
எம்டிஎஸ், பிடிஎஸ், எம்பிபிஎஸ், பீடியாட்ரிஷன் நிறைய பேருக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இது வந்து முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போட வரன் பார்க்குறீங்களோ அதை எங்களுக்கு ஃபோட்டோவோட ஜாதகம், பயோடேட்டா வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
அதில் நீங்கள் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் இங்கே கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம லைனில் பார்த்தீங்க அப்படின்னா பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் அதிகமாகவே இருக்குங்க.
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வரன்களை நீங்களே செலெக்ஷன் பண்ணி பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு நானூற்றி ஐம்பத்தி ஆறு இரநூத்தி எழுபது அறுபத்தெட்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் லைன், அதாவது எம்பிபிஎஸ், எம்டி, பிடிஎஸ் இந்த மாதிரி அதிகமாக டாக்டர் வரன் வந்து நம்மகிட்ட அதிகமாகவே இருக்குதுங்க.
இன்னொரு நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு தொண்ணூறு. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ, ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாம்.
அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் அனுப்பின அடுத்த செகண்டே உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, வெப்சைட் லிங்க் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
அப்புறம் சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், ஃபைனான்ஸ் லைனில் இருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல்வேறு பல்வேறு வகையான ஜாதகங்கள் வந்து நாங்கள் நியூவாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்து எடுத்துக்க போகிறீங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணமே எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக இதை முழுக்க முழுக்க நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனில் என்ன ஜாதகம் உங்களுக்கு வேணுமோ அதோடைய நீங்கள் ஐடி நம்பர் சொன்னால் போதும், அதை உங்களுக்கு நாங்கள் பிரிண்ட்டு போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். வேறு அது இல்லாமல் உங்களுக்கு ரெகுலராக ஜாதகம் வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு செப்பரேட்டாக தனித்தனியாக நாங்கள் வந்து போட்டு விட்டுட்டே இருப்போம். உங்களுக்கு பொருத்தமாக வரது நீங்களே காண்டாக்ட் நம்பர் எடுத்து ஆன் ஆன்.